அனைவருக்கும் வணக்கம். இறந்தவர்களுக்கு தவறாக நடந்த கர்மாவுக்கு பரிகாரம் பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்கலாம். இறந்தவங்களுக்கான கர்மாக்கள் சரியா செய்யப்படவில்லை அப்படின்னா ஒரு சில கெட்ட கனவுகள் தோன்றும். இது போல கனவு ஏற்பட்டா நம்ம செஞ்ச செயல்கள்ல ஏதாவது தவறு உள்ளதா அப்படின்னு நம்ம பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கலாம். மிகப்பெரிய தவறு ஏற்பட்டிருந்தால் கர்மாவை மறுபடியும் செய்யலாம். அதாவது கர்மா மாறுதல், பிண்டம் சமைக்கிற பாத்திரம் மாறிவிடுதல், பிண்டத்தை போடும் இடம் மாறுதல், பாஷாணங்கள் காணாமல் போய்விடுதல், தூய்மை இல்லாத உறவினர்கள் கர்மாவில் கலந்து கொள்ளுதல் போன்ற சூழ்நிலைகளை மறுபடியும் நம்ம கர்மா செய்ய வேண்டியது வரலாம். இல்ல ஒரு சின்ன தவறு தான் நேர்ந்துள்ளது அப்படின்னா கீழ்கண்ட பரிகாரத்தில் நம்ம ஏதாவது செய்யலாம். தானாகவோ அல்லது நல்ல பாகவதர் மூலமாகவோ ஸ்ரீமத் ராமாயணத்தை 9 நாட்கள் நாவகமா பாராயணம் செய்யலாம். அடுத்தது ஸ்ரீமத் பாகவதம் என்னும் புராணத்தை கடஸ்தாபம் செஞ்சு ஸ்நானம் சப்தமாக 7 நாட்கள் பாராயணம் செய்யலாம். இறந்த வீட்டுல ஒரு வருடத்துக்குள்ள அவர்களின் வேதத்தை நல்ல வித்வான்களை கொண்டு முழுமையா பாராயணம் நடத்தலாம். காவேரி, கோதாவரி முதலிய புண்ணிய நதிகளுக்கு சென்று இறந்தவங்களுக்கு நல்ல கதி ஏற்பட வேணும் அப்படின்னு சங்கல்பம் செய்து கொண்டு குளித்து தானங்கள் செய்யலாம். தன்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ளவங்களுக்கு கருப்பு எல்லோ அல்லது எள் கலந்த சாதமோ அல்லது கருப்பு முழு உளுந்தோ தானமா கொடுக்கலாம். சீராத்தம் நடைபெறும் நாளன்று சீராத்தம் முடிந்த பிறகு ஏழைகளுக்கு நிறைய ஆடை தானம், அன்னதானம் செய்யலாம். தன் வீட்டில் அல்லது அலுவலகத்துல வேலை செய்யும் ஏழை தொழிலாளர்களுக்கு உணவு, உடை ஆகியவற்றை தந்து நம்ம உதவி செய்யலாம். தொழிலாளிகளுக்கு செய்யும் உதவியால் பித்ரு தோஷமும் நமக்கு இதோட விலகவும் ஆரம்பிக்கும். அமாவாசை, மாத பிறப்பு போன்ற நாட்கள்ல செய்யப்படக்கூடிய பித்ரு தர்ப்பணங்கள் வில்வ மரத்து அடியில அமர்ந்து செஞ்சோம்னா அதற்கு பலன் அதிகம். நன்றி.